ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நிற்கும் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 9-9-2025 இன்று நமது அன்பரான மதுரையை சேர்ந்த காளிதாஸ் ஐயா குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசி வாழ்த்துகிறோம். யஜமானஸ்ய சக குடும்ப சகபரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருதி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்ப சித்தியார்த்தே வியாபாரஸ்தானே பகுத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம். அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம். அனலாடும் அண்ணாமலை ஈசனே அருளான உண்ணாமுலை நேசனே. அனலாடும் அண்ணாமலை ஈசனே அருளான உண்ணாமுலை நேசனே. தென்னாடுடை ஈசனே எங்கள் திருநீற்று தவவேஷனே.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம் அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம்.